பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார், ஞாபகம் வச்சுக்கோங்க.
பிராமின் டச் இல்லாம எதுவுமே நகராதா? ம், நகர்ந்துருச்சு.
பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார், ஞாபகம் வச்சுக்கோங்க.
நகர்ந்துருச்சு.
சொன்னதெல்லாம் விட்டுருவேன். இப்போ ஒண்ணு பண்ணி அது என்னது இது?
நகைச்சுவை, சிறிய நகைச்சுவை பண்ணு.
இந்த சிறிய நகைச்சுவைக்கே உன்னை பெருசா பொழக்கலாம் இருக்கேன்.
பிராமின் டச் இருக்கணுங்க.
குட் டச் தெரியும், பேட் டச் தெரியும், அது என்ன பிராமின் டச்?
பிராமின் டச் இருக்கணுங்க.
ஒருவேளை இருக்குமோ?
Brahmin touch, Brahmin touch, Brahmin touch. Brahmin touch இருக்கணுங்க. சிந்தனையிலையோ செயல்லையோ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பிராமணர்கள் இல்லாமல் இந்தியா இல்லை.
பிராமணர்கள் இல்லைன்னா இந்தியா இல்லையா? இந்தியா இல்லைன்னா பிராமணர்களே இல்லை.
நீராரும் கடலுடுத்த கெழிலொழுகும் கெழிலொழுகும்.
புரிஞ்சுக்கணும். சரி சார், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, அப்ப நம்மளை எவனும் அசைக்க முடியாது சார், அசைக்க முடியாது. ஆனா ஒண்ணு நீ மறக்கக்கூடாது. என்ன? மற்ற ஜாதிகளை விட, மற்ற சமூகங்களை விட பிராமணர்களுக்கு பகவான் பொறுப்பு கூட கொடுத்திருக்கார்.
பகவான் உங்களுக்கு பொறுப்போட சேர்த்து கொஞ்சம் பகுத்தறிவையும் கொடுத்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
மற்ற ஜாதிகளை விட, மற்ற சமூகங்களை விட பிராமணர்களுக்கு பகவான் பொறுப்பு கூட கொடுத்திருக்கார்.
இங்க எல்லாரும் சாதியம் வேணாம் ஒரு டேஷும் வேணாம்னு போராடிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா இன்னும் சாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சிந்தனையிலையோ செயல்லையோ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பிராமணர்கள் இல்லாமல் இந்தியா இல்லை.
யாரு ஜாதி வேணான்னு ஒத்துக்கிட்டாலும் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க போல. ஏன்னா அவங்க மேலே இருக்காங்க. இப்போது சாதி இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ஈக்குவல் ஆகிடுவோம். கீழே இருக்க நாமளும் அவங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டா அவங்களுக்கு வலிக்க தானே செய்யும். அதனால தன் சாதியை காப்பாற்றிக்க என்ன வேணால் பண்ணுவாங்க, என்ன போய் வேணால் சொல்லுவாங்க.
எங்க ஜாதி பெருமையை நாங்க சொல்றோம், நாங்க சாகு வரைக்கும் சொல்லுவோம்.
எங்களுக்கு சாதியும் வேணாம், ஒரு வேணாம், எங்களுக்கு தேவையெல்லாம் நிம்மதி மட்டுமே.
எங்க ஜாதி பெருமையை நாங்க சொல்றோம், நாங்க சாகு வரைக்கும் சொல்லுவோம்.
டே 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 டேய், ஆக்சிஜன் சிலிண்டரோட பேஷண்ட்டை எங்கடா கூட்டின்னு போயின்னுக்கிறீங்க?
ஒரு கேன் தண்ணினால நோயெல்லாம் குணப்படுத்த முடியுமா? அப்படி என்னங்க தண்ணி அது? கவு யூரின் கோலா. ரைட்டு, ஆள விட்றா. அதுவும் எவ்வளோ உஷாரா தனக்கு மட்டும் கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அவர் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு பாருங்களேன். ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்களுக்கு பஞ்சம் இருக்காது.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க.
ஒருத்தன் உங்களுக்கு ஒரு எழுத்தாப்புல ஒருத்தன் இருந்து இம்சை கொடுக்குறான், அவன் போட்டோ கிடைச்சா விட்டுறாதீங்க. அவன் போட்டோ ஏதோ ஒரு வகையில் போட்டோ எடுத்துக்கோங்க. அவனுடைய வாயில ஒரு பெருக்கல் குறி ஒன்று போட்டு விடுங்க. போட்டோ எடுத்து வச்சு அந்த போட்டோவை சுருட்டி ஒரு தேங்காய் எடுத்து தண்ணியை கண்ணு திறந்து ஓட்டையை உள்ள தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அவன் போட்டோ உள்ள போட்டு தேங்காயை சீல் வச்சு அடைச்சிட்டு அந்த தேங்காயை கொண்டுட்டு போய் கருப்பு துணியில கொண்டுட்டு போய் புளிய மரத்துல கொண்டு கட்டிடுங்க. அவன் கப் சிப்புன்னு உட்காந்துருவான்.
ஐயா அப்படியே இருங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் எடுத்துக்கிறேன். என்ன பண்றேன்னு பாக்குறீங்களா? வீடியோ லென்த்தா போடுன்னு சொல்றீங்கல்ல, அதான் டைம் ஓட்டிட்டு இருக்கேன்.